அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் ப்ளவுஸோட ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் பால்ஸ் வரும் இல்லையா, தர்மாக்கோல் பால்ஸ், அதை வச்சு நடுவில் இப்படி வச்சு ரெண்டு சைடு கட்டியிருக்கேன். நம்ம நார்மலாக போட்லி பட்டன்ஸ் தைக்கும் போது ஒன் சைடு பால் வச்சு கட்டி இந்த மாதிரி தைப்போம். நான் ப்ளவுஸில் ஆல்ரெடி இந்த மாதிரி ட்ராப் டிசைனில் கட் பண்ணி அந்த போட்லி பட்டன்ஸ் வச்சு சுற்றி அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் இன்ச்சில் வச்சு தைச்சிருக்கேன். நெருக்கமாக தான் இருக்கும். இது கேன்வாஸ் துணி வச்சு இப்படி தைச்சிருக்கேன். இந்த சைடு நான் கட்டிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த சைடு நமக்கு போட்டி பட்டன்ஸ் வரும். நடுவில் ஒரு ஹாஃப் இன்ச்சில் இவ்வளோ தூரம் தைச்சிட்டோன்னா கால் இன்ச் கால் இன்ச்சில் நடுவில் இந்த ஹாஃப் இன்ச்சில் இந்த போட்லி பட்டன்ஸ் கரெக்டாக நமக்கு வரும். நடுவில் மட்டும் நம்ம அந்த ட்ராப் டிசைனில் போட்லி பட்டன்ஸ் வைக்காமல் சைட்லேயும் வைக்கிறோம். அதுக்காக ரெண்டு சைடு ஸ்டிச் பண்ணுற மாதிரி நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். அது எப்படி தைக்கலான்னு வாங்க நம்ம பார்க்கலாம். ஒரு 2 இன்ச்சில் நான் ரெண்டு துணி எடுத்திருக்கேன். 2 இன்ச் 2.5 இன்ச் கூட எடுக்கலாம் நமக்கு. நடுவில் இந்த மாதிரி ரெண்டு துணியை வச்சு நடுவில் ஒரு டாட் வரைஞ்சி அந்த டாட்டில் கொஞ்சம் லைட்டாக நான் மிஷினில் ரஃப் பண்ணிக்கிறேன். அப்போது நமக்கு ரெண்டு துணியும் அட்டாச் ஆகிடும். ஒன் சைட் பால் வச்சு நம்ம கட்டிட்டோன்னா நமக்கு இந்த டிசைன் ரெடி ஆகிடும். இதே மாதிரி நான் நிறைய துணி வச்சுருக்கேன் பாருங்கள். நமக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஒரு போட்லி பட்டன் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு துணி நம்ம வைக்கணும். இந்த மாதிரி நடுவில் தைச்ச பிறகு இந்த சைடு இந்த பால் வச்சு கரெக்டாக க்ளீனாக அந்த ரவுண்ட் ஷேப் வர மாதிரி கரெக்டாக வச்சு சுருக்கம் இல்லாமல் நம்ம நூல் வச்சு இது கட்டிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் கட்டிக்க போகிறோம். சேம் கலர் நூலில் நம்ம வந்து கட்டும்போது நமக்கு அவ்வளோ தெரியாது. அந்த ப்ளூ நூலே வச்சு நான் ரவுண்டாக இந்த மாதிரி கட்டிக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் இல்லை கால் இன்ச்சுக்கு கீழே எக்ஸ்ட்ரா ரவுண்டாக சுற்றி நான் கட்டிக்கிறேன். அப்போ தான் தைக்கும் போது நமக்கு பிசிறு கொஞ்சம் வெளியில் வராமல் இருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த சைடு கட்டிட்டு அதே மாதிரி இந்த சைடும் நாம் கட்டிக்கலாம். ரெண்டு சைடும் நாம் கட்டிக்கலாம். ரெண்டு சைடும் நம்ம இது தைக்க போகிறோம். லாஸ்ட்டாக இப்படி ஒரு கால் இன்ச்சில் கீழே எக்ஸ்ட்ரா நம்ம ரவுண்டாக நல்லா சுற்றிக்கலாம். நல்லா டைட்டாக சுற்றிட்டு நம்ம பூ கட்டும் போது நாட் போடுறோம்ல, அந்த மாதிரி ஒரு 2 நாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த நூல் கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நமக்கு இந்த போட்லி பட்டன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் ஃபுல்லாக இந்த துணியில் செஞ்சுக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி நான் கட் பண்ணிக்கிறேன். லைட்டாக தான் கட் பண்ணுறேன். தைச்சதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிடுவேன். பாருங்கள், ஒரு சாக்லேட் ஷேப்பில் நமக்கு இந்த போட்லி பட்டன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடு நம்ம தைக்கணும்னா நடுவில் போட்லி பட்டன் வைக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாக அந்த துணியில் நான் தைச்சி வச்சுக்கிறேன். இப்போது இந்த மாதிரி மேல் சைடு நான் தைக்க போகிறேன். இதுக்கு மட்டும் நான் கேன்வாஸ் பேப்பர் வச்சு தைச்சிக்கிறேன். இந்த சைடு நான் மடித்து நான் இந்த சைடு வந்து அப்படி விட்டுருக்கேன். இது உள் பக்கமாக வச்சு நம்ம போட்லி பட்டன் உள்ளே போகிற மாதிரி வச்சு நான் ஒரு 1/4 இன்ச்சில் உள்ளாரி தைச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு 3/4 இன்ச் நான் விட்டுட்டு அந்த சைடு தைக்கிறேன். அண்ட் ஒவ்வொரு போட்லி பட்டனுக்கும் நடுவில் கேப் வந்து ஒரு 1/2 இன்ச் நான் விட்டுருக்கேன். ஷோல்டர் கிட்ட ஆம்ஹோலுடைய அகலம் நம்ம பிடிச்சி தான் இதை வச்சு நம்ம தைக்கணும். ஏன்னா ஓப்பன் நெக்கு நம்ம ரவுண்ட் ஷேப்பு இந்த மாதிரி வைக்கும் போது கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். நமக்கு ஷோல்டர் ஒரு 2 இன்ச்சில் வைப்போம், சரியாக வந்துடும். ஆனால் இதுக்கு கொஞ்சம் அகலமாக வைக்கணும். பேக் சைடு வந்து ஆம்ஹோல் கிட்ட அந்த ஷேப் வரும்போது நமக்கு டைட் ஆகிடும். 14.5 இன்ச் இருந்துச்சு உங்களுக்கு, அந்த அளவு வச்சு நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒன் சைட் ஷோல்டர் கிட்ட தான் இந்த டிசைன் வரும். எனக்கு சிம்பிளாக வேணும், ரொம்ப அதிகமாக ஒர்க் வேணாம், எனக்கு லேஸ் அது மாதிரி நிறைய வேணாம். பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருக்கணும், நல்லா ஒரு லுக்காக இருக்கணும்னா இந்த மாதிரி டிசைன் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ஜஸ்ட்டு நம்ம போட்லி பட்டன்ஸ் தான் அட்டாச் பண்ணுறோம். ரவுண்டாக ட்ராப் டிசைன் நம்ம நார்மலாக எல்லா ப்ளவுஸ்க்கும் வைப்போம். இது சைடில் நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இப்போ தைச்ச பிறகு உள் பக்கமாக அதை மடித்து ஒரு தையல் ஒன்று அடிச்சுக்கலாம். இப்போ இந்த பக்கம் தைக்கிறதுக்கு ஒரு லைனிங் துணி வச்சு மேலே வச்சு நாம் வந்து தைச்சிக்கலாம். ஒரு 2.5 இன்ச் துணி வச்சு நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ திருப்பி நான் ஜாயின் பண்ணும்போது இந்த போட்லி பட்டன்ஸு உள் பக்கமாக வச்சு ஒரு தையல் அடிச்சுக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக ஒரு 1/2 இன்ச்சில் அந்த போட்லி பட்டன்ஸ் நமக்கு அந்த தெர்மாக்கோல் பால் மட்டும் நமக்கு நடுவில் வந்துடும்.
இப்போ நம்ம இந்த பிசர் லைட்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பக்கம் இருக்க மிச்சம் இருக்கிற இந்த லைனிங் துணி ரெண்டாக மடித்து அந்த போட்லி பட்டன் நம்ம தைச்ச அந்த துணி மேலே வச்சு இப்படி தைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு தையல் கூட அடிச்சிக்கலாம். பாருங்கள், ஃபினிஷிங்காக அழகாக நமக்கு இந்த டிசைன் ரெடி ஆயிடுச்சு. இங்கே மேலே போட் நெக்குக்காக நான் கட் பண்ணிக்கிறேன். சரி சமமாக வச்சுக்கிட்டு நான் ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கேன். மேலே 3.5 இன்ச்சு, இந்த சைடும் ஒரு 3.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸ் தைச்சதுக்கப்புறம் அதோட அவுட்லுக் பாருங்கள், அழகாக இருக்குது. வேர் பண்ணும்போது இன்னும் அழகாக இருக்கும். பேக் சைடு நீங்கள் ஓப்பன் வச்சிங்கன்னா மேலே ஒரு 2 ஹூக்கும் பேக் சைடு கீழே நம்ம ஓப்பன் வச்சு ஹூக்கு வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் இருக்கிறதுனால பேக் சைடு அப்படியே நான் விட்டுருக்கேன். ஸோ இந்த டிசைன் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்லி பட்டன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா நீட்டாக அழகாக வந்திருக்கு. நிறைய டிசைன்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறமும் நான் ப்ளவுஸோட இன்னொரு டிசைன் நான் போட போகிறேன். மறக்காமல் பாருங்கள். என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், ஹாஃப் இன்ச்சில் நம்ம போட்லி பட்டன்ஸ் வச்சது அழகாக இருக்குது. கைக்கும் இந்த மாதிரி ஹாஃப் இன்ச் கேப் விட்டு போட்லி பட்டன்ஸ் வைங்க, அழகாக இருக்கும். ப்ளைன் ப்ளவுஸ் தான், ஆனால் ப்ளைன் ப்ளவுஸும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்கும் நமக்கு. I hope உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for watching.